ஓம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations பக்தி சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார், திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று நம் முன்னோர்கள் கூறியுள்ளனர். பொதுவாக நாம் செய்யும் எந்த நல்ல செயல்களும் வெற்றி பெற வேண்டுமானால் பிள்ளையார் சுழி போட்டுத்தான் தொடங்க வேண்டும். என் தந்தையார் எனக்கு பள்ளி பருவத்தில், அதாவது ஸ்லேட்டில் எழுதும் காலத்திலிருந்தே பிள்ளையார் சுழி போட்டுத்தான் சொல்லி தந்தார். அந்த பழக்கம் இன்று வரை என்னிடம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இருப்பதிலேயே மிகவும் எளிமையான பூஜை வழிபாடு என்று சொன்னால் அது பிள்ளையார் பூஜைதான். மரத்தடியிலும் அமர்ந்திருப்பார் பிள்ளையார். ஒரு ரூபாய்க்கு சூடம் ஏற்றி வழிபட்டு ஐந்து தோப்பு கரணம் போட்டு நாம் நம்முடைய நியாயமான வேண்டுதலை சொன்னாலே போதும், பிள்ளையார் அதை நிச்சயம் நிறைவேற்றி தருவார். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு ஒரு பத்து ரூபாய்க்கு அருகம்புல் மாலை வாங்கி பிள்ளையாருக்கு சாற்றலாம். நாம் மிகவும் துன்பத்தில் இருக்கும்போது சங்கடஹர சதுர்த்தி அன்று ஒரு சிதறு தேங்காய் பிள்ளையாருக்கு போட்டு சூடம் ஏற்றி வழிபட்டாலே போதுமானது. அடுத்த சங்கடஹர சதுர்த்திக்குள் நமக்கு நம் துன்பங்களிலிருந்து ஒரு தீர்வு நிச்சயம் கிடைக்கும். இவை எல்லாமே நாம் முழு நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு எந்த ஒரு பூஜையும் பலன் தரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பிள்ளையார் ஏழை மாணவன் ராமிற்கு எப்படி உதவினார் என்பதை இந்த கதையின் மூலம் நாம் பார்க்கலாம். ராமு சோமு இருவரும் நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள். தினம் அவர்கள் சேர்ந்துதான் பள்ளிக்கு செல்வார்கள். சோமுவுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனால் ராம் தினம் பள்ளி செல்லும் வழியில் மரத்தடி விநாயகருக்கு ஐந்து தோப்புக்கரணம் போட்டு பிள்ளையாரை சுற்றி வலம் வந்து வணங்கிவிட்டுத்தான் பள்ளிக்கு செல்வான். இவர்கள் வகுப்பில் ஒன்றாக படிக்கும் ஷாம் எவ்வளவு முயன்றும் ராம் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவான். இது ராம் மீது ஷாமுக்கு பொறாமையை ஏற்படுத்தியது. ஏதாவது செய்து இந்த முறை ராம் படிக்க முடியாமல் செய்ய வேண்டுமே என்று நேரம் எதிர்பார்த்து கொண்டிருந்தான் ஷியாம். அன்று மாலை கேம்ஸ் பீரியட். மாணவர்கள் எல்லாம் கிரவுண்டில் விளையாடிக் கொண்டிருந்தனர். யாருக்கும் தெரியாமல் மெதுவாக கிளாஸ் ரூம் வந்தான் ஷியாம். ராமின் நோட்புக்ஸ் எடுத்தான் ஷியாம். தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் என்ற சப்ஜெக்ட்ஸ் நோட்புக்கிலிருந்து பின்பாதி பேப்பர்ஸ் கிழித்து தன் பேக்கில் வைத்து கொண்டான் ஷியாம். மாலை கேம்ஸ் கிளாஸ் முடிந்து அனைவரும் அவரவர் பேக் எடுத்துக்கொண்டு எல்லா மாணவர்களும் வீட்டிற்கு சென்றனர். ராமு சோமு இருவரும் தங்கள் வீடுகளுக்கு சென்றனர். மறுநாள் முதல் முழு பரீட்சை ஆரம்பம். மறுநாள் தமிழ் தேர்வுக்காக படிக்க தமிழ் நோட்புக் எடுத்தான் ராம். நோட்புக்கின் பின்பாதிக்கு மேல் பேப்பர்கள் எல்லாம் கிழிந்திருப்பதை பார்த்தான் ராம். எப்படி இது கிழிந்தது என்று தெரியலையே என்று எண்ணிக்கொண்டே சோமு வீட்டுக்கு போனான் ராம். ஆனால் சோமுவின் நோட்புத்தகத்தில் பின்பகுதிகள் ஏற்கனவே கிழிந்துதான் இருந்தது. சரி, இருப்பதை வைத்து படிப்போம் என்று ராமு சோமு இருவரும் தமிழ் நோட்புக்கில் இருந்த பாடங்களை படித்தனர். முழு பரீட்சை எழுத சென்றனர் ராமு சோமு இருவரும். வழக்கம் போல ராம் பிள்ளையாரை வணங்கி ஐந்து தோப்பு கரணம் போட்டு பிள்ளையாரை வலம் வரச் சென்றான். சோமு, சோ நான் வரலைடா ராம், நீ போய் வா என்று வெளியே திண்ணையில் உட்கார்ந்து உட்கார்ந்து கொண்டான் சோமு. காலாட்டிக்கொண்டே உட்கார்ந்திருந்தான் சோமு. அப்போது அவன் காலில் ஏதோ தட்டுப்பட்டது. குனிந்து எடுத்து பார்த்தான் சோமு. இருபது ரூபாய் நாணயம் சோமுவுக்கு கிடைத்தது. ராம் பிள்ளையாரை வலம் வரும்போது காலில் முள் குத்தி ரத்தம் வந்து விட்டது. டேய் ராம், இதோ இங்கே பாருடா, நான் சாமி கும்பிடாம வெறுமனே காலாட்டி கொண்டுதானே இருந்தேன். எனக்கு இருபது ரூபாய் நாணயம் கிடைத்தது பார். உனக்கோ பிள்ளையாரை வலம் வர போய் காலில் முள் குத்தி ரத்தமே வந்துட்டதே என்றான் சோமு. இதை கேட்டுக்கொண்டிருந்த தாமு தாத்தா, தம்பி, அதற்கு அது பொருள் இல்லைப்பா சோமு. எனக்கு தெரிந்த அளவு சொல்கிறேன் தம்பி, கேள். ராமுவுக்கு ஒரு விபத்து ஏற்படும் அபாயம் இருந்தது. ஆனால் அவன் பிள்ளையாரை கும்பிடவே அது முள்குத்தி ரத்தம் வந்ததுடன் போய்விட்டது. சோமு தம்பி, உனக்கு புதையல் யோகம் இருந்தது. ஆனால் நீ கடவுளை வணங்காததால் அது இருபது ரூபாயாக போய்விட்டது சோமு என்றார் தாமு தாத்தா. சரியாக சொன்னீங்க என்று சொன்னார் வயதான வசந்தையா. அவர் ஓரளவு நடக்க இருப்பது எல்லாமே சரியாக சொல்வார். சரி சரி, டைம் ஆச்சுப்பா, நீங்க போய் பரீட்சை எழுதுங்க என்றார் தாமு தாத்தா. பரீட்சை எழு பரீட்சை எழுதுவதற்கு ராமு, சோமு, ஷியாம் எல்லோரும் வந்திருந்தனர். கேள்வித்தாள்கள் கொடுக்கப்பட்டது. கேள்வித்தாள் பார்த்ததும் ராம் மிக்க மகிழ்ச்சியடைந்தான். கேள்விகள் அனைத்துமே புத்தகத்தின் முன்பகுதியிலிருந்து தான் கேட்டிருந்தார்கள். தான் படித்த எல்லாவற்றையும் சிறப்பாக எழுதிவிட்டான் ராம். இப்படியே எல்லா தேர்வுகளையும் சிறப்பாக எழுதி முடித்தான் ராம். பரீட்சை முடிவுகள் வந்தன. வழக்கம் போல ராம் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் என்று சொன்னார் தலைமை ஆசிரியர். யார் நமக்கு என்ன இடைஞ்சல் இடையூறு செய்தாலும் கடவுள் அருள் இருந்தால் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து நாம் முதலிடம் பெறலாம் என்பதற்கு இந்த ஒரு கதை சான்றாக உள்ளது. ராம் முதலிடம் பெற்றதை அறிந்த ஷியாம் தானே முன்வந்து தன் தவறை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டான் ராமிடம். சோமுவுக்கும் இப்பொழுது கடவுள் நம்பிக்கை வந்துவிட்டது. பிறகு என்ன, ராமு, சோமு, ஷியாம் மூவருமே நண்பர்களாகிவிட்டனர். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.